தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆட்சிக்கு வராமலே சீமான் செய்த மிகப்பெரிய மாற்றம் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். என்ன நிகழ்வு அப்படின்னு பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியுள்ள இந்த பேச்சை பார்த்துட்டு வாங்க.
இந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைக்கல. நாங்க பிரபாகரன் பிள்ளைகள் இல்லடா நொடி சும்மா வந்தாங்க. இங்க விடு, இன்னொன்னு இன்னொரு கால். ஏ பாரு தம்பி, நல்லா கவனிக்க. இது என்னன்னு பாரு. ஏற்கனவே இந்த நிறுவனத்துல போய் நாங்க கடிதம் கொடுத்தோம். பாரு, முதல்ல என்ன எழுதிருக்கு பாரு, சக்தி மசாலா. இது முதலாளி தமிழர், தமிழ் எங்க வச்சிருக்காரு பாரு, சில்லி பவுடர். அதுக்கப்புறம் இந்தி ஏதோ விளங்காத வெங்காயத்தில் ஒன்று எழுதிருக்கு, கீரை மிளகாய் தூள். அதுக்கப்புறம் கன்னடத்தில் எழுதிருக்கு, கன்னடத்தில் எழுதிருக்கு பார்த்துக்க. அவர் என்ன நினைக்கிறார், பல தடவை நாங்கள் கொடுத்து அது மதிக்கல. ஏன் என்ன பண்ணி போடுவான் சீமான், என்ன என்ன பண்ணி போடுவான் சீமான். இதை எப்படி நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க? எப்படி இது மிளகாய் தூள்னு முதல்ல எழுதுனா அது எல்லாம் கெட்டு போயிருமா? தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா? உலகத்தில் எந்த மொழிக்காரன் தன் தாய்மொழியை இழிவுபடுத்துவான்? எந்த மொழிக்காரன்? நீ பீகார்ல, குஜராத்ல, ராஜஸ்தான்ல சொல்லுங்க, இதே மேற்கு வங்கத்துல அல்லது கர்நாடகால, ஆந்திரால, கேரளால இப்படி நீங்க எழுதிட முடியுமா? எழுதிட முடியுமா? அவன் மாநிலத்துக்காரன் முதல்ல இங்கிலீஷ்ல எழுதி, ஹிந்தியில் எழுதி, பிறகு மலையாளத்துல அல்லது கன்னடத்துல, தெலுங்குல எழுதுவாரா? எழுதுவாரா? வானூர்தியில் ஏறினா ஹிந்தி, பெங்காலி, அப்புறம் போஜ்புரி எல்லாம் அறிவிப்பான். அந்த பணிப்பெண் சொல்லுவாங்க ஹிந்தி, இங்கிலீஷ், போஜ்புரி, தமிழ்ல மட்டும் வராது. எப்படி இருக்கு? ஆனா சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வா, தமிழ்ல அறிவிப்பான். மலேசியால இருந்து வா, தமிழ்ல அறிவிப்பான். துபாய் அரபு நாடுல இருந்து வந்து தமிழ்ல வானூர்தியில் அறிவிப்பான். ஆனா சொல்ல மாட்டான். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற மொழி இல்லைன்னா உன் அடையாளம் இல்லை. மொழியை பாதுகாத்து வைத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழ்ந்திருக்கிறது. மொழியை அழிய கொடுத்து விட்ட இனம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து விழுந்திருக்குது. இது வரலாற்று உண்மை.
இதில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரத்தில் இல்லை அப்படிங்கிறதால அவருடைய பேச்சை அந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கல. ஒரு நாள் நான் வரும்போது இதெல்லாம் வந்து மாறும், நீ வந்து பல முறை நோட்டீஸ் அனுப்பியும் இதெல்லாம் பதிவு செய்யாமல் இருக்க அப்படின்னு நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனத்திடமும் கேட்டிருந்தாங்க. ஆனால் தற்போது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த படத்தின் மூலயமாவே தெரிஞ்சுக்கலாம் அந்த விஷயம் மாறி இருக்குது. அண்ணன் பேசும்போது அந்த இடத்துல வந்து முழுக்க தமிழே இல்லாமல் இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் அதை தூக்கி கடைசியில் போடுற மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் விற்க இப்போ கர்நாடகாவில் விற்கிறீங்கன்னும் போது கன்னடத்தை முன்னிலைப்படுத்துறது ஓகே, இப்போ கேரளாவில் விற்கிறீங்க அப்படின்னும் போது அங்கே மலையாளத்தில் முன்னிலைப்படுத்துவது ஓகே. இந்த மாதிரி அந்தந்த தேசிய மொழி வழி உள்ள அந்த மாநிலங்களுக்கு ஏற்ப நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். ஆனால் இங்கே வரும்போது ஒரே அடியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழே இல்லாத அளவுக்கு தமிழை தூக்கி கடைசியாக போடுறது, அந்த இடத்துல இந்தியை கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறதும் திணிப்பு தான் அப்படிங்கிறத இவ்வளவு தெளிவான ஒரு அரசியலை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதை பேசி அந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. ஆட்சி அதிகாரம் இல்லாமலே அந்த பயம் எப்படி வந்தது அப்படின்னா, இப்போவே அவரை வந்து அதிக மக்கள் ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் போனால் அவருடைய கோபம் நம்மளுடைய நிறுவனமே இங்கே இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு மாறினாலும் மாறலாம், இன்னும் அதிகபட்சமாக மாறலாம்ங்கிற ஒரு அச்சம்தான் அவர்களை இப்படி மாற்றி அமைத்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. முழுக்க முழுக்க இங்கே திராவிட கட்சிகள் மட்டுமே கடைசி வரைக்கும் நம்பிட்டு இருந்த எல்லாருமே அந்த நம்பிக்கை வந்து நிச்சயம் மாறிடும், அதற்கான மிகப்பெரிய மாற்றத்தை சீமான் விதைக்கிறார் அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் அதே அளவுக்கு நம்பி இறங்கி வேலை செய்யணும். விக்கிரவாண்டி தேர்தல் இப்போ நடைபெற போக இருக்கிறது. 10ஆம் தேதி அந்த தேர்தலில் எப்படியாவது நாம் தமிழர் கட்சியுடைய முதல் வெற்றி வேட்பாளராக அபிநயா அவர்களை நம்ம களத்தில் இறக்கணும் அப்படின்னா பல வெற்றிகள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு வர ஆரம்பிக்கும். அதற்கான வேலைகளை நம்ம பார்ப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.